வணக்கம். உறவினர் வீட்டு விசேஷம். திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு. இயற்கை சூழ்ந்த ஒரு சிறிய நகரம் பச்சையாற்று கரையில் அமைந்துள்ளது. களக்காடு பெரிய கோவில் சத்தியவாகீஸ்வரர் கோமதி அம்மன் அருள் பாலிக்கின்றனர். இதிகாச காலத்தில் கலந்தை மரம் நிறைந்த காடு இந்த களக்காடு. சீதையை தேடி ராமன் இந்த காடு வழியாக வந்ததாகவும், புன்னை மரத்தடியில் இருந்த சிவலங் சிவலிங்கத்தை ராமன் வணங்கிய போது, நிச்சயம் நீ சீதையை மீட்பாய், அதற்கு நான் அருள் புரிகிறேன் என்று ஒரு சப்தம் வந்தது. ராமன் இலங்கை சென்று சீதையை மீட்டு இங்கு வந்து மரத்தடி லிங்கத்துக்கு பூஜைகள் செய்து நன்றி கூறியிருக்கிறார். அதன் காரணமாகவே சத்தியவாகீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக பக்தர்கள் கூறுகின்றனர். வீரமார்த்தாண்டன் என்ற மன்னன் இந்த கோவிலை பிரம்மாண்டமாக கட்டியுள்ளார். சத்தியவாகீஸ்வரருக்கு வேறு பெயர்களும் உண்டு. பிரம்மநாயகன், பருதி நாயகன், கலந்தை லிங்கம், பைரவலிங்கம் எனவும் அழைக்கின்றனர். வருடத்தில் இரண்டு நாட்கள் சூரிய ஒளி நேரடியாக சுவாமியின் மேல் படும் வகையில் இந்த கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த கோவிலில் அருகில் உள்ள குளம் ஒன்று உள்ளது. அந்த குளத்திற்கு என்று தனி சிறப்பு உண்டு. அந்த குளத்தில் இங்கு திரும்பி வந்த சீதாதேவி அந்த குளத்தில் குளித்து சிவனை வணங்கியதாக ஐதீகங்கள் கூறப்படுகிறது. ஆகையால் அந்த குளத்திற்கு சீதாதேவி குளம் என்று இந்த குளத்தை அழைக்கின்றனர். இப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமியில் எனது உறவினர் ஒரு விவசாயி. அவர் மிகவும் சிறப்பாக விவசாயம் செய்து வருகிறார். இதோ களக்காடு நகரத்தின் தோற்றம். இந்த நகரத்தை ரூபி மனோகரன் என்ற சட்டமன்ற உறுப்பினர் மிகவும் அழகாகவும் சிறப்பாகவும் வடிவமைத்திருக்கிறார். இதோ களக்காடு நகரத்தின் பஸ் நிலையம். ஒரு காலத்தில் இரண்டு பஸ்ஸுகள் வரும் அளவிற்கே இடம் இருந்தன. தற்போது புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் மிகவும் சந்தோஷமாக குழப்பமற்ற நிலையில் பயன்படுத்துகின்றனர். இதோ களக்காடு நகரத்தின் அழகிய தோற்றம். நமது உறவினர் அவரது விவசாயம் செய்யும் இடத்தை பார்ப்பதற்காக எங்கள் அனைவரையும் அழைத்து சென்றார். மிக பசுமையான வாழை தோட்டம். இதோ அன்பு தம்பி கருப்பசாமி.
அவர் அவர் சொந்த உழைப்பின் மூலம் விவசாயத்தை மிக சிறப்பாக கவனித்து வருகிறார். ஏனென்றால் விவசாயம் நம் நாட்டின் முதுகெலும்பு என்பது நாம் அறிந்தது. ஆனால் அந்த விவசாயம் செய்பவர்களை நாம் அருகில் சென்று பார்ப்பது இல்லை. இதோ அவர்கள் வீட்டு ஆட்டுக்குட்டி இயற்கையாக தென்னம் மட்டையின் குருத்துகளை சுவைத்து கொண்டிருக்கிறது. இந்த இயற்கை சூழ்ந்த நீரோடை அருகிலேயே உள்ளது. பம்பு செட்டு என்பது இவர்களுக்கு தேவையற்றது. ஏனென்றால் இங்கு நீர் வளம், நீர் மேலாண்மை மிகவும் சிறப்பாக அமைத்திருக்கின்றனர். குளத்தில் உள்ள நீர் நேரடியாக விவசாயம் செய்யும் இடத்திற்கு வரும் வகையில் கால்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த கால்வாய்கள் வழியாக நீரை கொண்டு வந்து விவசாய நிலத்திற்கு பாய்ச்சுகின்றனர். இதோ நீரோடை, தெளிந்த நீர் குளத்தில் குளத்தின் வழி குளத்தில் இருந்து இந்த ஓடையின் வழியாக விவசாயம் செய்யும் அந்த வயல் வெளிகளுக்கு வருகின்றது. அங்கு உள்ள அந்த வாழை வாழை கன்றுகள் போல் அவர்கள் குடும்பமும் மிகவும் சிறப்பாக செழித்தோங்கி பல தலைமுறைகளை கண்டு வருகின்றனர். விவசாய குடும்பத்தின் தலைவர் இவர்தான், திரு தங்கசாமி. இவர் இவர்தான் இந்த தோட்டத்தை முறையாக தன் பிள்ளைகளைப் போன்று இந்த வாழைகளை கவனித்து பாசமாக வளர்த்து வருகிறார். தன் உறவினர்களுக்கு எவ்வாறு விவசாயம் செய்வது என்பது பற்றி நல்ல முறையில் விளக்கம் கொடுத்தார். இவர் கொடுத்த விளக்கத்தை வைத்து நாமும் ஒரு சிறந்த விவசாயி ஆக வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளும் தோன்றுகிறது. ஏனென்றால் விவசாயம் நம் நாட்டின் முதுகெலும்பு. அந்த காட்டிற்குள் நடந்து செல்வதற்கே பயிற்சி தேவை. ஏனென்றால் சரியாக நடக்க தெரியவில்லை என்றால் விழுந்து விடுவார்கள். இதோ வரப்பு. இந்த வரப்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்தில், விவசாயி என்ற படத்தில் ஹீரோயினை நடத்தி கூட்டி போகும்போது வழுக்கி விழுந்து விடுவார். நாம் அந்த காட்சியை பார்த்து நகைச்சுவையாக சிரித்திருப்போம். ஆனால் உண்மையில் இந்த வாழை தோட்டத்திற்குள் நமது தாத்தா தங்கசாமி அவர்கள் செய்யும் அந்த விவசாய பணியை பார்ப்பதற்காக சென்றோம். எங்களால் அந்த காட்டின் அந்த வரப்பில் நடந்து செல்ல முடியவில்லை.
கருசாமி, இதை பாரு.
அப்போதுதான் புரிந்தது, விவசாயம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த வரப்பில் நடப்பதற்கே பயிற்சி தேவை.
ம்.
ஆகையால் தான் விவசாயி திரு தங்கசாமி அவர்கள் கூறினார், இந்த விவசாயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு அடுத்த தலைமுறைக்கும் இந்த பணியை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உண்மையில் அவர் கற்றுக் கொடுத்த இந்த விவசாய பணி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்தது. விவசாயம் வெல்லட்டும்.